தங்கவயலின் இன்றைய செய்தி.
அட போத்தாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி.
நான் இல்லைன்னா கூட அக்காவும் அண்ணனை விடாதீங்கன்னு சொல்லிட்டு போனாரு. லாஸ்ட் தாங்க முடியல, அந்த வார்த்தை எங்களால தாங்க முடியல. நான் இல்லைன்னா கூட சரி, நீங்கெல்லாம் அண்ணன் அக்காவை விடக்கூடாது, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அந்த நாள்ல இருந்து அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்களை ஒரு பிரிவை வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய இந்த மாதிரி ஒரு அண்ணன் தம்பியை எழுந்தோமேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்குதுங்க.
அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்ததே.
இன்பம் சுமக்க வைத்த மாமா, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாம்?
அன்பு சாந்தி அவரு இன்னைக்கு கொஞ்ச நேரம் தான் அங்க உட்கார்ந்த நாங்க ஜனங்க அங்க பேசிக்கிற பேச்சுல இந்த மாதிரி கவுன்சிலர் இன்னும் நம்ம 9வது வார்டுல வருவாங்களா, இவ்வளெல்லாம் கஷ்டப்பட்டாரு, இவ்வளவு ஓடி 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 உழைத்து வர ஒருத்தர் தான் இந்த 9வது வார்டுல, இனி எங்களுக்கு இந்த மாதிரி கவுன்சிலர் கிடைப்பாங்களான்ட்டு பேசி நான் அழுவும் போது அவ்வளோ ஒரு வேதனையா இருக்குது. அவர் அன்புன்ற பேருக்கு மனுஷன்கிட்ட எவ்வளோ அன்பா நடந்துக்கிறாரு, எவ்வளோ ஜனங்க எவ்வளோ பாசம் வச்சுக்கிறாங்கன்றது ஒரு மனிதர் செத்த பேருக்கு தான் தெரியும். அவர் இருக்கும் போதும் மரியாதையை சம்பாரிச்சாரு. அவர் செத்தம் அவர் உடல் தான் போத வழியே அவருடைய ஆத்மா இந்த வார்டுலயே தான் இருக்கும். அதே மாதிரி எல்லா கவுன்சிலர் மனசுலயும் ரொம்ப நல்ல இடம் பிடிச்சாரு அவரு. ஒருத்தர் பசின்னு போகக்கூடாது, அந்த பசியை ஆத்துறவர் தான் ஒரு கடவுள் மாதிரி அவர் நின்று அந்த டைம்க்கு யாருக்குமே சொல்ல மாட்டாரு. கேட்டா வானான்னு சொல்லுவாங்கன்னு ஓடி போயிட்டு வந்து அந்த டைமுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே. இன்னைக்கு பணம் காசு சொத்து எவ்வளவு இருந்தாலும் ஒரு மனிதன் இந்த பூமியில விட்டு போறது அவர் எப்படி வாழ்ந்தாருன்ற மட்டும்தான். அந்த மாதிரி அவர் வாழ்ந்து நல்லா பேர் எடுத்துட்டு போனவர். நம்மளுக்கெல்லாம் அவர் ஒரு எக்ஸாம்பிளா இருந்து இப்படிதான் வாழணும் ஒரு மனுஷன்னு நம்மளுக்கெல்லாம் ஒரு பாடமா இருந்துட்டு போனவர். அதனால எனக்கு மனசு ரொம்ப பேஜாரா இருக்குது. அக்கா டைம் சாப்பிடுங்க, இது எவ்வளவு வேலை இருந்தாலும் டைம் சாப்பிடுங்க, அந்த டைம் போயிட்டு ஏதாச்சும் எங்களுக்கே தெரியாது வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அந்த 6 வருஷமா அவர் கூட இருந்ததுல எந்த லேடிஸ் எங்க உட்கார்ந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்கறது என்ன, அவங்கள கவனிக்கிறது என்ன, உட்காருங்கோ, இந்த மாதிரி எல்லாம் நிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அன்பான மனுஷரை இன்னைக்கு எழுந்திருக்கிறோன்னா கவுன்சிலருங்க மட்டும் இல்ல, இந்த 9வது வார்டு கேஜிஎஃப்ல எவ்வளவு பேர் அவர் தெரிஞ்சுங்களோ இதே தான் சொல்லுவாங்க, அந்த மனுஷரா அந்த நல்ல மனுஷனார இருந்துட்டாருன்னு தான் சொல்றாங்களே ஒழிய யாரும் அவர் இந்த மாதிரி பேர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமா இருக்குது மனசு. அவங்க குடும்பத்துக்கும் மற்றவங்களுக்கும் ஆறுதல் சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா அது பெரிய இழப்பு அவங்களுக்கு. இன்னும் ஒரு புள்ள, பெண் பிள்ளையோ ஒரு ஆண் பிள்ளையோ கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்குது. நேற்று தான் பேசினதார் உட்காந்துன்னு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுங்கோ பாருங்கோ, நான் இல்லைன்னா கூட அக்காவை அண்ணனை விடாதீங்கன்னு சொல்லிட்டு போனாரு. லாஸ்ட் தாங்க முடியல அந்த வார்த்தை, எங்களால தாங்க முடியல. நான் இல்லைன்னா கூட சரி, நீங்கெல்லாம் அண்ணன் அக்காவை விடக்கூடாது, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அந்த நாள்ல இருந்து அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்களை ஒரு பிரிவை வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய இந்த மாதிரி ஒரு அண்ணன் தம்பியை எழுந்தோமேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்குது.
சென்ற மாதம் 5ஆம் தேதி ஒரு சிறிய அட்டாக் அவருக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதித்து அவர் சிகிச்சை பெற்று கடவுளுடைய ஆசீர்வாதம், மக்களுடைய அன்பை பெற்றதினாலும் அவர் நல்ல முறையிலே சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். அந்த வேளையிலே அவர் இங்கு வீட்டிலே ஓய்வு பெற்று கொண்டு இருந்தார். அவருடைய வாழ்க்கை எப்படி என்றால், நாங்கெல்லாம் வந்துட்டு கவுன்சிலர் இருந்தோம். எல்லா கவுன்சிலர்கிட்டையும் ஒரு அன்பாக, பாசமாக, பணிவாக, ஒரு மரியாதைக்குரியவராக, எல்லோரிடத்திலும் பாசமாக பழகி எல்லாரையும் சிரிக்க வைக்குவார். எல்லா விஷயங்களிலும் எல்லாம் சோர்ந்துக்கிற நேரத்தில் கூட ஏதாவது ஒரு தமாஷ் பண்ணிட்டு எல்லாரையும் சிரிக்க வைக்கார். அதே நேரத்தில் நாங்கெல்லாம் உக்காந்துருந்தா கூட ஓடி போயிட்டு எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்து எங்களெல்லாம் பசியை தீர்ப்பார், மகிழ வைப்பார். இந்த மாதிரி ஒரு அன்பான சகோதரர் இந்த பகுதியிலே என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஏற்று இந்த பகுதி 9வது வார்டில் மக்களிடத்திலே ஒரு அன்பான பாசமான மனுஷராக இங்கு வாழ்ந்து அவர்களுக்கு என்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபா கலா ஸ்ரீதர் அவர்கள் இருக்கின்றார்கள், நம்மளுடைய கவுன்சிலர்கள் இருக்கின்றார்கள், பிரசிடென்ட் இருக்கின்றார்கள், வைஸ் பிரசிடென்ட் இருக்கின்றார்கள், ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன்ஸ் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் அதை ஏற்று நாம் அவர்களுடைய அந்த பிரிவிலே பங்கேற்று அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கொள்கின்றேன்.
இன்று நமக்கெல்லாம் வந்து ஒரு துக்ககரமான நாளா அமைஞ்சிருக்குது. ஏன்னு சொன்னாக்கா, நம்முடைய சகோதரர் அன்பு அவர்கள் இன்று நம்மிடையே மறைவிட்டிருக்கிறார். நம்ம தயசங்கர் சார் வந்து ரொம்ப விளக்கமா சொன்னார். அன்பு வந்து பழகிறதுல இல்லை, எல்லாரிடம் வந்து என்ன வேணும்னு கேட்டு செய்யறதுல வந்து அவர் தயங்கினதே இல்லை. அப்படி அன்பு ரெண்டாவது முறை கவுன்சிலர், மூணாவது முறை கவுன்சிலர் அப்படின்ட்டு எனக்கு தெரியும். ஏன்னு சொன்னாக்கா, நம்ம சாமி இருக்கிறாரு, இவர் அன்பு இன்னும் முத்துக்குமாரெல்லாம் வந்து காங்கிரஸில் வந்து 2007 வந்து ஒரு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கவுன்சிலர் இருந்தாங்க. அப்புறம் நாங்களாம் வந்து கூட கவுன்சிலராக இருந்தோம். அப்போது அன்பு வந்து ரொம்ப கண்டிப்பானவர். எதில் காங்கிரஸ் கட்சிக்கு கஷ்டப்படுறதில்ல. நாங்கள் வந்து மு. பக்தவத்சல சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். சப்போர்ட் பண்ணும்போது ஆள் வந்து தேடுவாங்க கவுன்சிலருங்க சப்போர்ட் பண்ணுன்ட்டு. அப்போ வந்து அன்புகிட்ட வந்து என்னடாவோ ஆசை காமிச்சு நீ வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னாக்கா, ஒரே ஒரு கொள்கை, நான் காங்கிரஸ் தான், நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தார். அதில் வந்து அன்பு வந்து ரொம்ப உயர்ந்து நின்னார். ஆகையினால இன்னைக்கு அவர் பிரிஞ்சு வாழும் இந்த குடும்பத்தாருக்கும் எங்களுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆகையினால அன்பு வந்து நம்ம இடையே இல்லை, அவர் பிரிஞ்சு வாழும் அவருடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಇವಾಗ ಡೆತ್ ಆಗಿರೋರು ಬಂದು 9th ward councillor. Councillor ಅಂದರೆ ಅವ್ರ ಕೌನ್ಸಿಲರ್ ಅಲ್ಲ, ಅವ್ರ ವೈಫು. ಬಟ್ ಮೆಜಾರಿಟಿ ಬಂದು ಇವ್ರಿಗೆ, ಅನ್ಬನ ಅವ್ರಿಗೆ. ಗೌರ್ಮೆಂಟಲ್ಲಿ ಏನೇನು ಸ್ಕೀಮು, BJP ಅಲ್ಲ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಲ್ಲ, ಏನೇನು ಸ್ಕೀಮ್ ತಗೊಂಡು ಎಲ್ರಿಗೂ ಪಬ್ಲಿಸಿಟಿ ಆಗಬೇಕು ಸ್ಕೀಮ್ ಅಲ್ಲ, ಬಟ್ ತಗೊಂಡು ಬಂದಿರೋ ಸ್ಕೀಮ್ ಬಂದು ಇವರೇ, ಅನ್ಭವರೇ. ಎಕ್ಸಾಂಪಲ್ ತಗೊಳ್ಳಿ, ಇದು ವಿಶ್ವಕರ್ಮ ಅಂತ ಒಂದು ಸ್ಕೀಮ್ ಬಂತು. ನನಗೆ ಏನು ಬಿಸ್ನೆಸ್ ಇಲ್ಲ, ಏನು ಐಡಿಯಾ ಇಲ್ಲ, ಏನಿಲ್ಲ, ನಾನು ತುಂಬ ಬಡವನು ನಾನು. ಬಟ್ ಇವರು ಒಂದು ಸ್ಕೀಮ್ ನನಗೆ ಕೊಟ್ಟಿರೋದಂತ ವಿಶ್ವಕರ್ಮ ಅಂತ ಸ್ಕೀಮ್ ನಾನು ಅಪ್ಲೈ ಮಾಡಿದೆ. ಇವ್ರು ಹೇಳಿದ್ದಕ್ಕೆ ನಾನು ಅಪ್ಲೈ ಮಾಡಿದ್ದು. ಆ ಸ್ಕೀಮ್ ನಾನು ಅಪ್ಲೈ ಮಾಡಿದ ತಕ್ಷಣ 15 ಡೇಸಲ್ಲಿ ನಮಗೆ ಗೌರ್ಮೆಂಟು ಒಂದು ಇದು ಟೂಲ್ ಕಿಟ್ಟು ಕಾರ್, ಅದೇ ನಂದು ಅವ್ರ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೀಮ್ ಕೊಟ್ಟಿರೋದು ನಾನು ಅಪ್ಲೈ ಮಾಡಿದೆ. ನಾನು ಏನು ಬಿಸ್ನೆಸ್ ಮಾಡ್ಬೇಕಂತ ಇದು ಮಾಡೋದು ಅವ್ರನ್ನ ಗೌರ್ಮೆಂಟ್ ಬಂದು ನಮ್ಗೆ ಕೊಟ್ಟು.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.